அடுத்ததாக ஒரு சகோதரர் என்ன கேள்வி கேட்கிறாருண்டா, சகோதரர் ஐமன் அவர்கள் அத்துங்காக கொட்டுவிலிருந்து ஒரு கேள்வி கேட்கிறார். சூரத்துல் ஜின் 72வது அத்தியாயத்தில் 8 முதல் 9 ஆகிய வசனங்களில் ஜின்கள் ஒட்டு கேட்பதற்கு முடியாது என்று அந்த வசனங்கள் சொல்லுகிறது. ஆனால் சூரத்துல் ஹிஜ்ர் 15-18 மற்றும் சூரத்து சாஃபாத் 37-10 ஆகிய வசனங்கள்ல ஜின்கள் ஒட்டு கேட்க முயற்சிக்கிறார்கள் என்று இந்த வசனங்கள் சொல்கிறது. இரண்டிலும் இருக்கும் முரண்பாடு எப்படி நாங்கள் புரிந்து கொள்வது? ஒரு முரண்பாடு போன்று காட்சியளிக்கிறது, இதை எப்படி நாங்கள் புரிந்து கொள்வது என்று சொல்லி ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார். அதாவது சகோதரர் கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னு சொன்னா, இந்த ஜின்கள் சம்பந்தமான ஒரு விஷயம். ஜின்கள் ஆரம்பத்தில் வானுலக செய்திகளை ஒட்டு கேட்பதற்கு சென்றார்கள். அவர்கள் ஒரு சில வானுலக செய்திகளை ஒட்டு கேட்டார்கள் என்று அல் குர்ஆன்ல தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எப்படி குறிப்பிடப்பட்டிருக்கிறது? அந்த வானத்தில் வானவர்களுக்கு வந்து அல்லாஹ் தாலாவுடைய கட்டளைகள் வரும். அல்லாஹ் தாலா வானத்திலிருந்து கட்டளைகளை இட்டுக்கொண்டே இருப்பான். அந்த கட்டளைகளை வந்து ஒரு ஏட்டில் உள்ளடக்க முடியாது, அதை எழுதி முடிப்பதற்கு எழுதுகோள்களை கடலையே மையாக்கினாலும் அது போதாது என்று அல்லாஹ் சொல்கிறான். அந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய கட்டளைகள் பிறப்பிக்கப்பட்டு கொண்டே இருக்கும். அந்த கட்டளைகள் பிறப்பிக்கப்படுகின்ற நேரத்தில் மலக்குமார்கள் என்ன செய்வாங்க? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்னல் மலாயிக்கத்த தன்சிலு ஃபில் அனானி, வானவர்கள் மேகத்திலே இறங்கி, வ ஹுவ சஹாபு, அதுக்கு மேகம் என்று அர்த்தம், ஃபதஸ்குருல் அம்ர குலிய ஃபிஸ் ஸமா, வானத்தில் பேசப்பட்ட அந்த செய்திகளை மேகங்களில் இருந்து கொண்டு அவர்கள் நினைவூட்டிக் கொண்டு இருப்பார்கள். அல்லாஹ் இப்படி ஒரு கட்டளையிட்டான், அல்லாஹ் இதை செய்ய சொல்லியிருக்கிறான், நாளைக்கு இந்த இடத்துல மழையை பொழிய சொல்லியிருக்கிறான், நாளைக்கு இந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடத்துமாறு சொல்லியிருக்கிறான் என்று எதிர்கால சம்பந்தப்பட்ட செய்திகளை அவங்களுக்குள்ள பேசிக்கொள்வாங்க. அந்த நேரத்தில் தஸ்தரிக்கு ஷயாத்தீனு அஸ்ஸம்அ, ஷைத்தான்கள் என்ன செய்வார்கள்? இந்த மாதிரி வானவர்கள் பேசிக்கொள்ளக்கூடிய விஷயங்களை ஜின்கள் செவிமடுப்பார்கள். ஃபதஸ்மஉ ஃபதூஹிஹி இலல் குஹானி, இதை அவர்கள் செவிமடித்து அதை சோதிடர்களுடைய செவியில் அவர்கள் கொண்டு வந்து சேர்ப்பார்கள். ஃபயக்ஸிபூன மஅஹா மியத கத்பத்தின் மின் இந்தி அன்ஃபுஸிஹிம், அதில் அந்த சோதிடர்கள் என்ன சொல்வார்கள்? இப்படி சைத்தான்கள் ஜின்கள் கொண்டு வருகின்ற அந்த செய்திகளை வானுலக செய்திகள்ல ஒன்றோட சேர்த்து 99 பொய்யை கலந்து அவர்களாக இட்டு கட்டி சொல்வார்கள். ஒரு உண்மை இருக்கும், 99 பொய் இருக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தியை அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். புகாரியில 3210வது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. இந்த செய்தி என்ன சொல்லுது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகைக்கு முன்பதாக வானவர்கள் என்ன செய்து கொள்வார்கள்? வானுலக செய்திகளை, அல்லாஹ்வுடைய கட்டளைகளை மேகங்களிலிருந்து பேசிக்கொள்வாங்க. அதை இந்த ஜின்கள் என்ன பண்ணுவாங்களாம்? ஜின்கள் வானுலக செய்தியை ஒட்டு கேட்பதற்காக வானத்தை நெருங்குறதுக்காக அவர்கள் அபரிவிதமான ஆற்றலை பெற்றவர்கள், மனிதர்களை விட சக்தி வாய்ந்தவர்கள், வானங்களுடைய எல்லைகளை கடப்பதற்கு அவர்களுக்கு ஆற்றல் இருக்கிறது. அந்த ஆற்றல்களை பயன்படுத்தி அவர்கள் எப்படியாவது வானுலக செய்திகள் தங்களுக்கு கிடைத்து விடாதா என்று அதை கேட்பதற்காக சென்று விடுவார்கள். அப்படி செல்லுகின்ற நேரத்தில் ஏதாவது ஒரு செய்தி கிடைச்ச உடனே வானவர்களுடைய வாய்களால் வெளிப்படுகின்ற அந்த செய்தியை செவிமடுத்து ஒட்டு கேட்டு அதை கொண்டு வந்து சோதிடருடைய வாயில வந்து போட, சோதிடர் என்ன செய்வார்? அந்த செய்தியுடன் பல பொய்களையும் இணைத்து பொய்களையும் கலந்து மக்களுக்கு அறிவித்து விடுவார் என்ற செய்தி வருது. இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகைக்கு முன்பு நடந்து கொண்டு இருந்த ஒரு செய்தி என்பதை இந்த ஹதீஸ் சொல்கிறது. அப்ப ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துக்கு முன்பதாக, நுபுவத்துக்கு முன்பதாக வானுலகத்தில் செய்திகள், வானுலக ரகசியங்கள் முழுமையாக பாதுகாக்கப்பட்ட ஒரு நிலையில் இருக்கவில்லை. வானவர்களுடைய வாய்களால் வெளிப்படுகின்ற செய்தியை பிறர், சைத்தான்கள், ஜின்கள் கேட்கக்கூடிய நிலையில் வானம் இருந்தது என்பதை இதிலிருந்து நாம் விளங்கிக் கொள்கிறோம். அதே போன்று சஹீஹ் புகாரியிலே 4701வது செய்தியில இதை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. இதே மாதிரி ஒரு செய்தி வருது. என்ன வருது? இதா கலல்லாஹுல் அம்ர ஃபிஸ் சமாஹி, வானத்துல வந்து அல்லாஹ் தாலா ஒரு விஷயத்தை முடிவு செய்தால் லரபத்தில் மலாயிகத்து பி அஜ்னிஹதிஹா ஹுல்ஆனன், அல்லாஹ் தாலாவுடைய இந்த செய்தியை செய்மடுத்தவுடன் வானவர்கள் என்ன செய்வார்கள்? தம் சிறகுகளை இறை கட்டளைக்கு பணிந்தவர்களாக அடித்துக் கொள்வார்கள். அப்படி அடிச்சு கொண்டு கசில்சிலத்தி அலா சஃபுவானின், பாறையின் மீது சங்கிலியை அடிப்பதால் எழும் ஓசையை போல் வானவர்கள் அந்த செய்தியை கேட்பாங்க. அந்த செய்தியை வந்து பயத்தில் அச்சத்தில் வானவர்கள் சிறகுகள் அடித்து பாறைகள் மீது சங்கிலி அடிச்சோன்னே வருகின்ற ஒரு சத்தத்தில் அந்த ஓசையிட ஒளியில் அந்த வானுலக கட்டளைகளை வானவர்கள் கேட்டுக்கொண்டு பிறகு அவர்களுக்கு அடுத்த நிலையில் உள்ள மலக்குமார்களுக்கு அதை சொல்லிக்கொண்டு இப்படியே கடைசி வரைக்கும் வந்துவிடும். என்ன பேசுவாங்களாம்? காலு, வானவர்கள் சொல்லிக் கொள்வார்கள், மாதா கால ரப்புக்கும், உங்கள் இறைவன் எதை உங்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறான்? காலு, அவர்களில் சிலர் சொல்வார்கள், லில்லதி, அந்த கேட்டவங்களுக்கு லில்லதி காலல் ஹக்க வஹுவல் அலியுல் கபீர், அல்லாஹ் வந்து உண்மையை தான் சொல்லியிருக்கிறான், அவன் உயர்ந்தவன் பெரியவன். ஃபயஸ்மஹா முஸ்தரிகு சம்இ, இப்படி அவங்க பேசிக்கொள்றது ஒட்டு கேட்பவர்களுடைய காதுக்கு போய் விழுந்துரும். வ முஸ்தரிகு சம்இ ஹாகதா வாஹிதுன் ஃபௌக ஆஹர், இப்படி இருப்பவர்கள் ஒருவருக்கு மேல் ஒருவராக ஒட்டு கேட்டுக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் அடுத்த நிலையில் உள்ளவர்களுக்கு அந்த செய்தி அப்படியே பாஸ் பண்ணி கொண்டே வருவாங்க. அந்த சுஃபியான் என்ற அறிவிப்பாளர் இது சம்பந்தமாக சொல்லும் போது எப்படி சொல்கிறார் என்றால், அவருடைய விரல்களை காட்டி இப்படி அடுக்கு அடுக்கா இவங்க இருந்து ஒட்டு கேட்பாங்க, வானுலகத்தில செய்தி அடுத்தடுத்த நிலையில் உள்ளவங்களுக்கு பாஸ் பண்ணுவாங்க. ஃபருப்பமா அதிரக்க ஷிஹாபுல் முஸ்தமிஅ, இதை வந்து அந்த ஒட்டு கேட்பவர்கள் கேட்கின்ற நேரத்தில் கபுல ஐயர்மி பிஹா இலா சாஹிபிஹி, அவருக்கு அடுத்த நிலையில் உள்ளவருக்கு அதை அறிவிப்பதற்கு முன்பதாக அதிரக சிஹாபு, அவருக்கு ஒரு தீப்பந்தம் வந்து அவரை தாக்கிவிடும். இந்த ஒட்டு கேட்கிறவங்களும் ரிஸ்கில் தான் ஒட்டு கேட்கிறாங்க. அடுத்த நிலையில் உள்ளவருக்கு, அவருக்கு கீழ் நிலையில் உள்ளவருக்கு அந்த செய்தியை பாஸ் பண்றதுக்கு முன்னாடி கூட தீப்பந்தம் வந்து அவரை விரட்டும், அவரை அடித்து விடும். ஃபயுஹ்ரிகஹு, அதன் மூலம் அவர் எரிந்து சாம்பலாகி விடுவார். வ ருப்பமா லம் யுத்ரிகுஹு அத்தா யர்மி பிஹா இலல்லதி யலிஹி இலல்லதி ஹுவ அஸ்ஃபல மின்ஹு அத்தா யுல்குஹா இலல் அர்லி. சில வேளை அடுத்த நிலையில் உள்ளவர்களுக்கு பாஸ் பண்ணின பிறகு இவருக்கு இந்த நிலை ஏற்படலாம். இப்படி பூமியில நெருக்கமாக இருக்கின்ற அந்த நிலையில் உள்ள ஜின் வரைக்கும் அந்த செய்தி வந்து சேர்ந்து விடும். அப்படி சேர்ந்தவங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னா, ஃபத்துல்கா அலா ஃபமிஸ் சாஹிரி, சூனியக்காரண்ட வாயில கொண்டாந்து இந்த செய்தியை போட, ஃபயக்திபு மஅ மியத்த கதுபத்தின், அவன் இதோட சேர்ந்து ஒரு 100 பொய்யை சேர்த்து விட்டு, ஃபயஸ்துகு, அவன் சில உண்மைகளையும் சொல்லி விடுவான். ஒரு உண்மை வானுலகத்திலிருந்து வார உண்மையோட பல பொய்களையும் 100 பொய்களையும் சேர்த்து சொல்லி விடுவான். ஃபயகூலூன அலம் யுக்பிர்னா யௌம கதா வ கதா யகூன கதா வ கதா, நான் இன்ன இன்ன நாளில் இப்படி இப்படி நடக்கும் என்று சொன்னேனா இல்லையா என்று சொல்லி அவர்கள் சொல்வார்கள். ஃபவஜத்னாஹு ஹக்கன் லில் கலிமத்தி சுமிஅத் மினஸ் ஸமா, அவர்கள் வானத்திலிருந்து கேட்ட செய்தியின் காரணமாக அவர்கள் சொன்னதில் சில உண்மைகளும் இருக்கும் என்ற செய்தியை நாங்கள் புகாரியில 4701வது செய்தியா பார்க்கிறோம். இதிலிருந்து என்ன விளங்குது? ஜின்கள் ஆரம்பத்தில் வானுலக செய்திகள் பாதுகாப்பு குறைவான நிலையில் இருக்கும்போது வானவர்களுடைய வாயிலிருந்து டிஸ்கஷன் பண்ணும்போது அந்த செய்திகளை ஜின்கள் கேட்டுக்கொண்டு இருந்தார்கள் என்று வருது. ஆனா இந்த நிலை இன்று வரைக்கும் நீடிக்கப்படுகிறதா என்று கேட்டால் இன்று வரைக்கும் நீடிக்கப்படவில்லை. அல்லாஹ் தஆலா இதைத்தான் 72வது அத்தியாயத்தில் 8 மற்றும் 9வது வசனங்கள்ல சொல்கிறான். என்ன சொல்கிறான்? ஜின்கள் சொன்னார்களாம். சூரத்துல் ஜின்ல ஜின்களே பேசிக்கொண்டதாக சொல்லப்படுகிறது. வ அன்னா லமஸ்ன ஸமாக ஃபவஜத்னாஹா முலிஹத் ஹரசன் ஷதீதன் வ ஷுஹுபா, நாங்கள் வானத்தை தீண்டினோம். மனிதர்கள் அறிவியல்ல முன்னேற்றம் அடைந்தவர்கள் இன்னும் வானத்தை தொடவில்லை. ஆனால் ஜின்கள் சொல்கிறார்கள் நாங்கள் வானத்தை தொட்டோம். எந்த அளவுக்கு அது கடுமையான பாதுகாப்பாலும் தீப்பந்தங்களாலும் நிரப்பப்பட்டுள்ளதை கண்டோம். முலிஹத் ஹரசன் சதீதன், அது ரொம்ப கடுமையான பாதுகாப்புடனும் வ ஷுஹுபா தீப்பந்தங்களாலும் நிரப்பப்பட்டிருக்கிறது. வ அன்னா குன்னா நகுஉது மின்ஹா மகாயித லிஸ்ஸமஇ, ஆனாலும் இவ்வளவு தீப்பந்தங்கள் இருந்தாலும் கடும் பாதுகாப்போட இருந்தாலும் நாங்க வானங்கள்ல ஒவ்வொரு ஓரத்துல உட்கார்ந்து செய்தி கேட்குமா செய்தி கிடைக்குமான்னு ஒட்டு கேட்கறதுக்காக இருந்தோம். அந்த நேரத்தில் ஒட்டு கேட்டுக்கொண்டு இருந்தோம். ஆனா ஃபமன் யஸ்தமிஇல் ஆன, இப்போது யார் ஒட்டு கேட்பார்களோ யஜித் லஹு ஷிஹாபன் ரசதா, அவனுக்கு கடுமையான அவனை நோக்கி வீசப்படுகின்ற ஒரு தீப்பந்தத்தை தனக்கு எதிராக அவன் கண்டு கொள்வான் என்று இந்த ஜின்கள் பேசிக்கொண்டு இருந்ததாக வருகிறது. அதாவது ஜின்கள் சொல்றாங்க, நாங்க வானத்தை தொட்டோம், வானத்தை தொட்டு அந்த வானத்தை பார்த்தா கடும் பாதுகாப்பா இருக்குது. எந்த அளவுக்கு பாதுகாப்பு, இதுல ஏதாவது நாங்க ஒட்டு கேட்கறதுக்காக முயற்சி செஞ்சா தீப்பந்தங்கள் கூட நம்மளை நோக்கி வீசப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய அளவுக்கு ரொம்ப ஃபயர்வால் நிறைஞ்சிருக்குது, ப்ரொடெக்ஷன் நடந்திருக்குது. இப்படிப்பட்ட ஒரு நிலையிலையும் நாங்கள் ஒட்டு கேட்கறதுக்காக இருந்து சில செய்திகளை ஒட்டு கேட்டுக்கொண்டு இருந்தோம், ரிஸ்க் எடுத்து ஒட்டு கேட்டோம். ஆனா ஃபமை யஸ்தமிஅல் ஆன, இப்ப யார் ஒட்டு கேட்பாங்களோ, அதாவது இப்பண்டா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நுபுவத் வஹி அருளப்பட்ட பிறகு யஜித் லஹு ஷிஹாபன் ரசதா, அவருக்கு எதிராக கடுமையான ஒரு தீப்பந்த, பிரத்யேகமான ஒரு ஷூட்டிங் ஸ்டார் வந்து தனியாக ஒரு தீப்பந்தம் தனக்கு எதிராக அவர் கண்டு கொள்வார் என்ற நிலையை இறைவன் ஏற்படுத்தி வைத்திருக்கிறான் என்பதை இந்த வசனத்துல அல்லாஹ் தஆலா சொல்கிறான். இது சம்பந்தமாக ஒரு ஹதீஸும் வருகிறது. எப்படி ஹதீஸ் வருகிறது என்றால், சஹீஹ் முஸ்லிம்ல 766வது செய்தியில அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. எப்படி அறிவிக்கிறாங்கன்னு சொன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இன்தலக்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபீ தாயிஃபத்தின் மின் அஸ்ஹாபிஹி ஆமிதீன் இலா சூகி உக்காலின், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய தோழர்கள் ஒரு சிலருடன் உக்கால் என்ற சந்தைக்கு சென்றார்கள். அந்த நேரத்தில் அந்த செய்தி சம்பந்தமாக வர்ணிக்கிறார்கள் சஹாபாக்கள், வகத் ஹீல பைன ஷயாத்தீன வபைன ஹபரி ஸமா, அந்த நேரத்தில் சைத்தான்களுக்கும் வானுலக செய்திகளுக்கும் இடையே தடை ஏற்பட்டு விட்டது. ரசூல்லா உக்கால் என்ற இடத்துல அந்த சென்று சஹாபாக்களுக்கு குர்ஆனை ஓதிக்கொண்டு தொழுகை நடத்துறாங்க. அந்த டைம் எப்படிப்பட்ட டைம் என்றா, வானுலக செய்திகள் ஜின்களுக்கும் சைத்தான்களுக்கும் தடை செய்யப்பட்ட நேரமாக இருந்தது. அப்ப அதுக்கு முன்னாடி அவங்களுக்கு கேட்கறதுக்கு ஒன்று ரெண்டு செய்திகளை கேட்கறதுக்கு அனுமதிக்கப்பட்டு இருந்தது. ரசூல்லாவுடைய வருகைக்கு பிறகு அது முற்றிலும் முழுதாக தடுக்கப்பட்டு விட்டது என்ற செய்தியை இந்த ஹதீஸிலிருந்து நாங்கள் புரிந்து கொள்கிறோம். எனவே இந்த வசனத்தில் என்ன சொல்லப்படுது? ரசூல்லாட வருகைக்கு பிறகு ஒட்டு கேட்பது தடுக்கப்பட்டது. இப்போ சகோதரர் என்ன கேள்வி கேட்கிறாருன்னா, 15:18 ஹிஜ்ர்ல 18வது வசனமும் 37:10 சாஃபாத்துல 10வது வசனமும் ஒட்டு கேட்டுக்கொண்டு இருந்தோம் என்று சொல்லப்படுது. அப்ப இது முரண்பாடான்னு கேட்கிறாங்க. 15:18 என்ன வருது? வலக்கது ஜஅல்னா ஃபிஸ் ஸமாஹி புரூஜன், நாம் இந்த வானத்திலே நட்சத்திரங்களை ஏற்படுத்தி இருக்கிறோம். வஸையன்னாஹா நாலிரீன். 16வது வசனத்தில் வருது, 15-16 அல்லாஹ் வானத்தை வந்து நட்சத்திரங்களால் அழகாக்கி இருக்கிறான். வஸையன்னாஹா லின்னாதிரீன், பார்ப்பவர்களுக்கு அதை நாங்கள் கவர்ச்சியாக்கி வைத்திருக்கிறோம். வஹஃபில்நாஹா மின் குல்லி ஷைத்தானின் ரஜீம், அந்த வானத்தை அனைத்து விதமான விரட்டப்பட்ட சைத்தான்களிலிருந்தும் பாதுகாத்து வச்சிருக்கிறோம். இல்லா மனிஸ்தரக்க சமஅ, யார் ஒட்டு கேட்பானோ அவனுக்கு தவிர. அப்போ ஒட்டு கேட்கிறவனுக்கு அந்த வானம் பாதுகாப்பு பட்டது, கொஞ்சம் தளர்க்கப்பட்ட நிலையில் இருக்கிற மாதிரி இந்த வசனம் சொல்லுது. ஆனா ஃபஅத்பஅஹு ஷிஹாபுன் முபீன், அவனுக்கு எதிராக ஒரு கடும் தீப்பந்தம் எதிர்த்து அவனை தாக்கும் என்ற வசனத்தில் இங்கே சொல்லப்படுது. அப்ப இந்த வசனத்தில் அல்லாஹ் என்ன சொல்றான்டா, வானத்தை கடுமையா பாதுகாத்து தான் வச்சிருக்கிறான். கடும் பாதுகாப்பு, தீப்பந்தங்களும் நிரப்பின நிலையில அல்லாஹ் வானத்தை வச்சிருக்கிறான். சைத்தான் யாருக்கும் வானத்தை நெருங்க முடியாது, வானுலகத்துக்குள்ள செல்ல முடியாது, அடிவானத்துக்குள்ள கடந்து முதல் வானம் ரெண்டாவது வானம் என்று வந்துட முடியாது. கீழே தான், வானத்துக்கு கீழே தான் அவங்களோட எல்லா அட்டகாசமும் என்றெல்லாம் ஆக்கி வச்சிருக்கிறான். ஆனா ஒட்டு கேட்பவனுக்கு அவனுக்கு மட்டும் கொஞ்சம் நெருங்கலாம், ஒட்டு கேட்கிற அந்த வேலையை பார்க்கலாம் என்று இந்த வசனம் சொல்லுது. இந்த வசனத்துடைய நிலை என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஒட்டு கேட்கறதுக்காக ரசூலுல்லாஹ்வுடைய வருகைக்கு முன்னால் இருந்த ஒரு நிலை தான் இந்த வசனத்தில் சொல்லப்படுகிறது. அப்ப இந்த நிலை ஆரம்பத்தில் வானவ ஜின்களுக்கு ஒட்டு கேட்கறதுக்குரிய அந்த வாசலை அல்லாஹ் திறந்து தான் வச்சிருந்தான். அதுவும் ஒரு சிலருக்கு தான் கேட்க முடியும், எல்லாத்தையும் கேட்க முடியாது. இந்த நிலை ரசூலுல்லாஹ்வுடைய வருகைக்கு பிறகு மாற்றி அமைக்கப்பட்டு விட்டது. அவங்களுக்கு யாராவது இதை மீறி ஒட்டு கேட்க போனாலும் என்ன நடக்கும்? முயற்சி செய்வாங்க, ஒட்டு கேட்கறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. அப்படி ட்ரை பண்ணினாலும் என்ன நடக்கும் என்று சொன்னா, அவர்களுக்கு எதிராக ஒரு தீப்பந்தம் வந்து எரிந்து விழுந்து அவர்களை தாக்கி நாசமாக்குமே தவிர செய்திகளை ஒட்டு கேட்க முடியாது என்பதை இந்த வசனத்திலிருந்து நாங்கள் புரிந்து கொள்கிறோம். 37:10 என்ன வருது? அல்லாஹ் சொல்கிறான், இன்னா ஸையன்ன ஸமா அத்துன்யா பிஸீனத்தில் கவாகிபி, முதல் வானத்தை நட்சத்திரம் என்ற அலங்காரத்தால் நாம் அதை அலங்கரித்திருக்கிறோம். வஹிஃபுலன் மின் குல்லி ஷைத்தானின் மாரிதின், கட்டுப்படாத ஒவ்வொரு சைத்தானிடமிருந்தும் அதை பாதுகாப்பாக நாங்கள் ஆக்கி வச்சிருக்கிறோம். லா யஸ்ஸம்மஊன இல்லல் மலஇல் அலா, அதுல இருக்கிறது உயர்ந்த கூட்டமாகிய வானவர்கள் என்ற கூட்டத்திடமிருந்து ஒரு சில சொற்களை ஒட்டு கேட்பவனை தவிர, வை யுக்தஃபூன மின் குல்லி ஜானிபின் துஹூரன் வலஹுன் அதாபுன் வாசிபுன், வானவர்கள் சொல்லக்கூடிய செய்தியிலிருந்து ஒரு சில சொற்களை ஒட்டு கேட்டவனை தவிர, லா யஸ்ஸம்மஊன், அவர்கள யாருக்கும் அதை செவிமடுக்க முடியாது. அப்படி யாராவது செவிமடுப்பதாக இருந்தால் விரட்டப்படுவதற்காக ஒவ்வொரு பகுதியிலிருந்தும் அவர்கள் மீது எரியப்படுகின்ற ஒரு பிரகாசமான தீப்பந்தம் அவர்களை விரட்டும். இல்லாமன் ஹதிஃபல் ஹத்ஃபத்து ஃபஅத்பாஹு ஷிஹாபுன் சாக்கிபுன். யாரொருத்தன் முயற்சி செய்கிறானோ அவனுக்கு எதிராக ஒரு விரட்டப்படுகின்ற தீப்பந்தம் அவனை தாக்கும் என்று இந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்றான். பாதுகாப்பாக அல்லாஹ் ஆக்கிட்டான். ரசூலோட வருகைக்கு பிறகு எந்த காரணத்துக்கொண்டும் ஒட்டு கேட்க முடியாது. முடியாது என்று சொன்னதுனால சைத்தான்கள் சும்மா இருப்பாங்களா? சும்மா இருக்க மாட்டாங்க, முயற்சி செய்வார்கள். அவங்க முயற்சி செஞ்சாலும் அந்த வானுலக செய்திகளை அவங்களுக்கு கேட்க கிடைக்குமா? கிடைக்காது. அப்படி முயற்சி செய்பவர்களுக்கு கிடைக்கிற விளைவு என்ன? தீப்பந்தம் வந்து அவர்களை நேரடியாக தாக்கி அவர்களை கருக வைத்து சாம்பலாக்கி விடும் என்பதுதான் முடிவாக வருமே தவிர செய்திகளை கேட்டு வரமாட்டாங்க. எப்போது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகைக்கு பிறகு, நபித்துவம் இறுதி நபித்துவத்துக்கு பிறகு, ரசூலா எப்ப உக்கால் என்ற பகுதியில் குர்ஆன் வசனங்களை ஓத ஆரம்பித்து இந்த செய்திகள் சொல்லப்பட்டுச்சோ அந்த நேரத்திலிருந்து இன்று வரைக்கும் கியாமத் நாள் வரைக்கும் வானுலக செய்திகளை எக்காரணத்தை கொண்டும் ஜின்களுக்கு ஒட்டு கேட்க முடியாது என்பதுதான் இந்த வசனத்திலிருந்தும் அல்லாஹ் சொல்கிறான் என்பதை பார்க்கிறோம். ஆனால் ஜின்கள் முயற்சி செய்து கொண்டு இருப்பார்கள் என்பது நமக்கு இதிலிருந்து தெரிகிறது. எனவே அந்த 72வது அத்தியாயத்தில் 8, 9 வசனம் சொல்லக்கூடிய செய்திக்கு 15, 18 வரக்கூடிய செய்தியும் 37, 10 வரக்கூடிய செய்தியும் எந்த விதத்திலும் முரண்பாடு இல்லை. 72, 8, 9 ரசூல்லாவுடைய வருகைக்கு பிறகு ஜின்களுக்கு வானுலக செய்திகளை ஒட்டு கேட்க முடியாது என்று தெளிவாக பிரகடனப்படுத்துகிறது. 15, 18 37, 10 அப்படி இருந்தாலும் அவர்கள் முயற்சி செய்வார்கள். முயற்சி செய்தால் தீபந்தத்தால் தாக்கப்பட்டு எரியப்படுவார்கள், சாம்பலாக்கப்படுவார்களே தவிர ஒட்டு கேட்க முடியாது என்பதைத்தான் இந்த வசனங்களிலும் தெளிவாக கூறப்பட்டிருப்பதை நாம் அந்த வசனங்களை கூர்ந்து அவதானித்து வாசித்து பார்த்தாலே புரிந்து கொள்ள முடியும் என்பதை நாம் இதன் மூலம் தெரிந்து கொள்கிறோம். எனவே இதில் எந்த முரண்பாடும் இல்லை. இன்றைய காலத்தில் ஜின்களுக்கு சைத்தான்களுக்கு வானுலக செய்திகளை எக்காரணத்தை கொண்டும் ஒட்டு கேட்கவே முடியாது என்பதுதான் இஸ்லாத்தின் அகீதாவாக இருக்கிறது என்பதை அந்த கேள்வி கேட்ட சகோதரருக்கு பதிலாக நாம் பதிவு செய்து கொள்கிறோம்.